ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை தவளையும் மீன்களும் என்ற தலைப்புல இருக்கும் போது, குளத்துல ஏராளமான மீன்கள் வசிச்சுட்டு வருது. அந்த குளத்திலேயே மாதங்கன்னு சொல்லப்படுற ஒரு தவளையும் வசிச்சுட்டு வருது. அந்த தவளையும் இந்த மீன்களும் ரொம்பவும் நட்பா நல்ல முறையில பழகிட்டு வர்றாங்க. ஒரு நாள் மீன்கள் எல்லாம் வழக்கம் போல குளத்துல நீச்சல் ஆடிட்டு இருக்கும்போது உற்சாகம் இழந்து ரொம்பவும் கவலையோட இருக்கிறது இந்த மாதங்கன்னு சொல்லப்படுற தவளை பாக்குது. அந்த நேரத்துல குளக்கரையில இது பார்த்துட்டு, என்ன மீன்கள் பார்த்துட்டு, என்ன நண்பர்களே நீங்க ரொம்பவும் ஏதோ யோசனையில இருக்கிற மாதிரி இருக்கு, எப்பவும் உங்ககிட்ட இருக்கிற உற்சாகம் இப்போ இல்லையே, என்ன ஆச்சு, ஏன் இவ்வளவு கவலையோட இருக்கீங்க, உங்களுக்கு என்ன ஆச்சுங்கிற மாதிரி இது ஆறுதலா கேக்குது. அப்படி கேட்டதும் அந்த தவளையை பார்த்துட்டு இந்த மீன்கள் எல்லாம் வாழ்க்கைய பத்தி தான் நாங்க கவலைப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. நண்பர்களே, நம்ம வாழ்க்கைய பத்தி கவலைப்பட்டுட்டு இருந்தா நம்ம வாழ்நாள் குறைஞ்சிரும். நமக்கு ஒரு பிரச்சனை வந்தா அதை உடனடியே எப்படி தீர்க்கிறது அப்படிங்கிற முடிவு தான் நம்ம யோசிக்கணுமே தவிர்த்து அதை பத்தி கவலைப்படக்கூடாது. உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சா நான் ஏதாவது முயற்சி செஞ்சு உங்க அதுல இருந்து உங்களை காப்பாற்ற முடியுமான்னு பாப்பேன் அப்படின்னு சொல்லி தவளை சொல்லுது. தவளையே, இன்னும் சில நாட்கள்ல கோடை காலம் ஆரம்பிச்சிடும். கோடை காலத்துல நான் வசிச்சுக்கிட்டு இருக்க இந்த குளத்துல இருக்கிற நீரெல்லாம் வத்த ஆரம்பிச்சிரும். அப்படி வத்துச்சுன்னா நாங்கெல்லாம் இறந்து போயிடுவோம்ல, உயிர் வாழவே முடியாது. அதை நினைச்சுதான் நாங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி இந்த மீன்கள் சொல்லுது. தவளை இதை கேட்டதும் கொஞ்ச நேரம் யோசனை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மீன்களை பார்த்து, நண்பர்களே, உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கிற அந்த கவலையே நியாயமானதுதான். நான் இதுக்கு ஒரு யோசனை சொல்றேன், நீங்க வந்து கவலைப்படாம இருங்க, இதுக்கு நான் ஒரு தீர்வை கண்டுபிடிச்சிட்டு வந்து உங்ககிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு அந்த தவளை சொல்லுது. மீன்களும் அவங்களோட விருப்பத்துக்கு சரின்னு சொல்லி தலையாட்டுது. மறுநாள் மீன்கள் எல்லாம் தவளையோட தலைமையில ஒண்ணு கூடுறாங்க. என்ன பேசிக்கிறாங்கன்னா, தவளை யாரு, நீங்க ஏதோ யோசனை சொல்ல போறதா சொன்னீங்களே, என்ன யோசனை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குது. உங்க மனசுல இருக்க யோசனை சொன்னீங்கன்னா நம்ம அதுக்கேத்த மாதிரி நடந்துக்கலாம்னு மீன்கள் சொன்னதும், நண்பர்களே, நம்ம வசிக்கிற இந்த குளத்துல இப்பவே தண்ணி வத்த ஆரம்பிச்சது, இன்னும் சில நாள் போச்சுன்னா முழுசா வத்தி போயிடும். அதனால நம்ம அதுக்குள்ள இங்க இருந்து மத்த ஒரு குளத்துக்கு போயிடணும், அப்பதான் நம்ம தப்பிக்க முடியும்னு சொல்லி இந்த தவளை சொல்லுது. தவளை யாரு, இந்த குளத்தை விட்டுட்டு பக்கத்துல யாரு எந்த குளம் இருக்குன்னே எங்களுக்கு தெரியாது, எங்களால இந்த குளத்தை விட்டு வெளியில எப்படி போக முடியும் அப்படின்னு சொல்லி குளத்துல இருந்த மீன்கள் எல்லாம் கேக்குது. அப்படி கேட்டதும், மீன்களே நீங்க கவலை ஒன்றும் பண்ண வேணாம், இங்க பக்கத்திலேயே இன்னொரு குளம் இருக்கிறத நான் பார்த்தேன். அந்த குளத்தோட வாய்க்கால் அந்த போற வழி வந்து இந்த குளத்தோட வாய்க்கால் மூலமா நம்ம போயிடலாம், கவலைப்படாதீங்க. இந்த குளத்தோட நீர் வத்ததுக்குள்ள நம்ம கோடை காலத்துல அங்க நம்ம போயிட்டோம்னா அங்க நீர் வத்தாது, நம்ம சந்தோஷமா அங்க இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தவளை சொல்லுது. இதை கேட்ட மீன்கள் எல்லாருக்கும் ரொம்பவும் சந்தோஷம். தவளை முன்னாடி போக ரொம்பவும் வேகமா நீந்திக்கிட்டு மீன்களும் அதுங்களை பின்தொடர ஆரம்பிக்குது. அப்படி தொடர்ந்து அவங்க அந்த இன்னொரு குளத்துக்கு வாய்க்கால் வழியா போய் சந்தோஷமா இருக்க ஆரம்பிக்கிறாங்க. தவளையாரே, உன்னோட இந்த நட்போட பெருமையை நினைச்சு நாங்க ரொம்பவும் சந்தோஷப்படுறோம், இந்த குளத்துக்கு நாங்க வசிக்க வந்ததை நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி மீன்கள் சொல்லுது. நண்பர்களே, இந்த புதிய இடம் உங்களுக்கு ரொம்பவும் ஆனந்தமா இருக்கும், அதோட உங்களுக்கு எல்லா விதத்திலயும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும், அதனால இந்த இடத்துல நீங்க சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லி இந்த தவளையும் சொல்லுது.
தவளையும் மீன்களும் இப்படி குளத்தோரமா நின்று உரையாடிட்டு இருக்கும்போது எங்க வந்து பறந்து வந்த ஒரு கொக்கு கரையில தண்ணீரை தொட்டபடி நின்றுட்டு இருந்த தவளைய தூக்கிருச்சு. அதை பார்த்த மீன்கள் எல்லாருக்கும் திடுக்கிட்டு போயிருச்சு. அதுங்க உடனே என்ன சொல்லுதுன்னா, ஒண்ணு சேர்ந்தபடி கொக்கை கூப்பிட்டு, கொக்கை கொக்கே நில்லு, தவளைய விட்டு, உனக்கு வேணுமானா நீங்க எங்க எல்லாரையுமா கூட இரையா எடுத்துட்டு போ, ஆனா அந்த தவளைய மட்டும் விட்டுடு அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேக்குது மீன். அதை கேட்ட தவளைக்கு திடுக்கிட்டு ஆயிருது. மீன்களே, என்ன ஏற்கப்படுறதா நினைச்சிட்டு நீங்க இப்படி பண்ண வேண்டாம், நீங்க ரொம்பவும் சந்தோஷமா இருக்கீங்களா, அதை தொடர்ந்து பண்ணுங்க. இந்த கொக்குக்கு நான் இரையா போகணும் அப்படிங்கறது என்னோட முடிவா இருந்துச்சுன்னா அதை நீங்க ஏன் மாத்தணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மீன்களை பார்த்து தவளை சொன்னதுக்கு அப்புறம் கொக்கை பார்த்து, கொக்கை நீ மீன்களை ஒண்ணும் செஞ்சிடாத, மீன்கள் என் மேல வச்சிருக்க பாசத்தினால இப்படி பேசுது, அதனால நீ அதை பத்தி கவலைப்படாம என்னையவே இரையா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அதை சொல்லுது. தவளையோட அன்பையும் மீன்களோட அன்பையும் பார்த்த கொக்குக்கு மனசு அப்படியே நெகிழ்ந்து போயிருது. உடனே அது அந்த தவளையை விட்டுட்டு அதுக்கப்புறம் கொக்கு மீன்களையும் தவளையும் ஒன்னா சேர்ந்து பார்த்து, நீங்க எல்லாரும் இப்படி அன்போடு இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு, நீங்க எப்பவுமே இப்படி அன்புள்ளம் கொண்டவங்களா இருக்கிறது தான் ரொம்ப நல்லது, உங்களை பார்த்தா எனக்கும் ஆனந்தமா இருக்கு, உங்களை சந்திச்சதுல நான் ரொம்பவும் சந்தோஷப்படுறேன், இனிமே ஒருபோதும் அன்புள்ளம் கொண்ட உங்களை யாரையும் நான் தொல்லை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி கொக்கு சொல்லிட்டு அங்கிருந்து பறந்துருது. இதோட கருத்து என்னன்னா, தூய்மையான அன்புள்ளம் கொண்டவங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு துன்பமே ஏற்படாது அப்படிங்கிறது. இதோட இந்த கதை முடிஞ்சது. நன்றி.